காணலாம், களிக்கலாம், கவி புனையலாம், பாடலாம், பணியலாம், பல்கலை அறியலாம், நாடலாம், நவிலலாம், நல்லன பெருக்கலாம், தேடாமல் தெளியலாம் சிவசிந்தனை ஒன்றினாலே. மலர் தூவி மகிழ்வோம் மனம் கொண்டு ஈசனை, புறந்தள்ளி வெல்வோம் நிலையில்லா வாழ்வினை, அறங்கொண்டு வாழ்வோம் அகலாது அன்பினில், நிஜம் கண்டு களிப்போம் நித்திய சிவஜோதியில்.
ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம்.
இனி Sivananda Lahari யின் எழுபத்தி மூன்றாவது ஸ்லோகத்தை காண்போம். பூதாரதாமுதவகத்யதபேக்ஷயா ஸ்ரீ பூதார ஏவ கிமத சுமதே லபஸ்வ கேதாரமாகலிதமுக்தி மகௌஷதீனாம் பாதாரவிந்த பஜனம் பரமேஸ்வரஸ்ய. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். அகங்கொண்டு அரங்கனும் அவதாரவராகனாய் மகிழ் கொண்டு மண்மகள் முகமேந்தி காத்தான். எழில் கொண்ட ஈசனை மனம் கொண்டு வாழ்ந்தால் வழியென்று ஆகுமே வான வாழ்வும் வாசல் வருமே. உயிர் கொண்டு வாழும் அனுகூலம் யாவும் உயர் வீட்டையும் விளை நிலமாகும் சிவமலர் பாதமே. உயிர் கொண்டு வாழும் அனுகூலம் யாவும் உயர் வீட்டையும் விளை நிலமாகும் சிவமலர் பாதமே.
இப்பாடலின் விளக்கமானது, இம்மண்ணில் பிறப்பெடுத்த நாம் அறிய வேண்டியது யாதெனில், எதை விரும்பி திருமகளையும் பூதேவியையும் மனைவியராக கொண்டு திருமால் வராக உருக்கொண்டாரோ, எது முக்தியெனும் வீடு பேற்றை தரும் விளைநிலமாக உள்ளதோ, அந்த பரமேஸ்வரனது பாத கமலமே சிறந்தது. அதைவிட மனதிற்கு மேலான மேன்மையை தருவது எதுவுமே எவ்வுலகிலும் இல்லை.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. இடபவாகனார் சிவனின் இடமுடைமை நாயகியும் இனிமையும் இதமான சொல்லுடைய இமயன் மகள் பார்வதியும் சொல்லில் வடிக்க முடியாத பேரெழில் கொண்டவளாயும் சொக்கனின் சொந்தமானவளாய் உலகெல்லாம் உள்ள எல்லா உயிர்களுக்கும் அன்னையானவளாய் திகழ்கின்ற ஆதிபராசக்தியின் அழகு தோற்றத்தில் லயித்து அற்புதமான நூறு ஸ்லோகங்களை அளித்தவர் ஸ்ரீ Aadhi sankarar. அவர் அளித்த இந்த ஸ்லோகங்கள் யாவும் மனித குலத்துக்கு தேவையான அனைத்து நற்பயன்களையும் மங்கள நலன்களையும் அள்ளித்தரவல்லது. எல்லா தடைகளையும் நீக்கி மனையில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க செய்வது. இதன் பயனை நாம் சொல்வதை விட அனுபவித்து ஆனந்தமடைந்தவர்கள் அநேகம். எங்கும் நிறை ஏந்திழையாளை, எல்லோர்க்கும் இனியவளை, தங்குமிடம் பொங்கி தழைக்க வைக்கும் தாயவளை, தலைவியை, தற்பறையை தமிழ் கொண்டு வணங்கி வாழ்த்துவோம் வாருங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கரா. அமுதே பக்ஷோஜோ அமிர்த ரசமாணிக்ய குதுபோ ந சந்தேஹ ஸ்பந்தோ நகபதி பதாகே மனசினஹ பிபந்தௌ தௌ யஸ்மாத் அவிதிதவதூ சங்க ரசிகௌ குமாராவத்யாபி விரதவதன கிரௌஞ்சதலனௌ. இதனை தமிழ் பாடல் வரிகளில் காண்போம். அமுதம் பொழிவழி பொன் மாணிக்க நிகில் கலங்கள் பொழுதாய் பருகும் கணபதி ஸ்கந்தன் வளரா நிறை சுகபாலகர்கள் அள்ள குறையாநிதி நிறை கொள் கோமளை மணிபூரகங்கள் அழியா நிலை தரும் ஞான அபிராமி அம்பிகை பொற்கரங்களே.
அன்னையே, மலையரசன் மகளே, உன் மிகில்களில் பெருகும் பால் அமிர்தமே ஆகும். அதனால்தான் அதை பருகும் கந்தனும் கணேசனும் பாலர்களாக என்றும் இளமையுடன் இருக்கின்றார்கள். பொங்கி பெருகும் அமிர்த கலசங்களை கொண்ட தாயே, உன்னை பணிந்து வணங்கும் யாவரும் என்றும் எவ்வனத்துடன் நிலைத்து நிற்பார்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.